தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே.
ஆயிரேனா ஆயிரேனாடா.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், எந்த உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயனும். ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், எந்த உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயனும். மாலை மங்களம் கொண்டாடும் வேளை வாய்க்குமோ, மனவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளும் தோன்றுமோ. ஒன்றான பொழுதுதான் இனிய பொழுதுதான் உந்தன் உறவுதான் உறவா. அந்த நாளை எண்ணி நானும், அந்த நாளை எண்ணி நானும் வாடினேனே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் இருக்கிறேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
ஏமா ஒரு அந்த போய் மேலே.
எவ்வளவு கஷ்டப்பட்டு பாரு, எங்க போய் மயில் நின்னா
ஏமா நீ அது மாதிரி போய் அந்த போய் மேலே.
மயில் நின்னா
ஏமா நீ பாடுறது தப்பு. நான் பாத்து அதான் பார்த்தேன்.
பாரு
பார்த்தா
நீ பாடுறது கப்பா, அவன் பாடுறது தான் கரெக்டா.
பார்த்தா ஏமா என்ன பாட்டு பாடுச்சா?
பாரு,
என்ன பாட்டு பாடுறதா? எங்கனா ஐயரு பாரு, போய் கேட்டுன்னு வா.
என்ன பாருது? எனக்கு தெரிஞ்சது நான் பாடினேன் சரியில்லைன்னு சொல்லிட்டேன். உனக்கு தெரிஞ்சு நீ பாட முடியும். அண்ணங்களும் அக்காங்களும் சொல்ல போறாங்க.
ம் பார்த்தா பார்த்தாப்பா.
பாடு.
உள்ள போடுவேன் நானு.
என்னம்மா என்ன
பாட்டுனா பாட்டா பாடு, அதுனா ஊ எனக்கு தெரியாது.
அம்மா தெரியாதே பார்த்தா ஊந்துலம்மா வட்டி.
ஏப்பா பாட்டு எங்க ஊர்ல இருந்து வந்தாமே?
இந்த மின்சார கனவுன்னு ஒரு படம் வந்தது, பிரபுதேவாது.
ஆமா ஆமா.
அதுல ஒரு பாட்டு வரும்.
பாடி காட்டா.
வேற பாடணுமா?
100 பாட்டு பாடுற ஒரு நாளைக்கு இது ஒண்ணு சேர்த்துக்குன்னா 101 ஆக போதே.
பாடணுமா?
பாடு.
பாடுறேன்.
பாடிடு.
ஊ லலலா, ஊ ஊ லலலா, ஊ லலலலலலலலா. ஏ ஊ லலலா, ஊ ஊ லலலா, ஊ லலலலலலலலா. லா.
ரெண்டு பைத்தியத்துக்கிட்ட மாட்டிக்கிற போல இருக்குது நானு. நீ அதே ஊனுன்னு தானே எடுக்கிற. பாட்டுன்னா வரிகளோட இருக்கணும். இது என்ன ஊ ஆன அவன மாதிரியா பாடுற?
இவ்வளவுதானே?
ஆமா.
மானா மதுரமா மரக்கிளையிலே பச்சைக்கிளி ஒண்ணு கேட்டது கேட்டது கேள்வி என்ன? இவ கண்ணு ரொம்ப அழகா, இவ பல்லு ரொம்ப
யாருன்னா கேட்டாங்களா பள்ளி எப்படி?
என்ற கேள்வி என்னை கேட்டால் என்ன நான் பாடுவேன்?
பச்சைக்கிளி கிரைண்டர் வாட்டுதுரோ.
அம்மா எலிஜபெத் நீ எப்போ மாலா மீடி போடா? எலிஜபெத் நீ எப்போ மாலா மீடி போடா?
மானாமடிக்கு போன பாடுறா
அம்மா நீ பாடு தப்பு, நான் பாடு பாட்டா பாட்டா அத்தி புடி அத்தி புடிடா அண்ணாடா அத்தி புடி அத்தி புடிடா.
பாடு.
என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்?
கத்தா பூதி கத்தா பூதியா?
ஒரு வரி பாடினடா. தெல்லு பண்ணணும் தெல்லு பண்ணணும் தெரியாது. நீ ஏன்டா பாட்டு எடுத்த?
ஏம்மா நான் ஒண்ணுமே பண்ணணும்னா ஒண்ணுமே பண்ணுமா?
பாடு. கீசி விட்டு பாரா.
பாட்டா அத்தி புடி அத்தி புடிடா அண்ணாட அத்தி புடி அத்தி புடிடா. என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்?
எந்த இடத்தில் சுகம் இங்கே அதிகம் கண்டுபிடித்தேன், அந்த இடத்தில் நண்டு பிடித்தேன்.
அங்க அங்க மாய் பேஞ்சு கிடக்குது. இவரு நண்டு புடிச்சிருந்தாராம்.
ஏமா யா பாடா நன்னா.
கேளு,
ஏமா யா பாடா யா உள் பாடா நன்னா.
அத பாரு,
யா பாடா நன்னா நான் கொஞ்சம் பாரு.
அது என்ன கெத்தா? அப்ப நான் வெத்தா?
அந்த அக்காவை ஒளிச்சு பாரு.
ஏமா உனக்கு வேலை இல்லை போமா.
என்ன சொல்ற?
ஏமா உன்னை எதுக்கு நம்ம ஊர் வந்துடுடா?
எதுக்கா
ஆறு காலம் உன்னை ஊர் வந்துடு.
கேட்டு நானு ஆளு கணக்கானிட்டா அதுக்கு அதுவும் இந்த ஊர் கடை என்ன ஆளு கணக்கிட்டானுக்கிறா?
ஆமாம்மா. ஏமா முக்கியமா உன்னை எதுக்கு வந்தா?
எதுக்கா சாப்பாட்டுக்கா?
ஆமா வந்துடு. ஆமா வந்தியா சாப்பிட்டா போ, வேலை போய் படுப்போம்.
என்னடா சொல்ற? ஆ
அதில் வேண்டாம் தெரியுமா? ஏமா வந்தியா சாப்பிட்டா வேலை போய் படு.
ஆ ஆ
நான் நீயே ஒன்று ஓட்டணும். வந்தியா சாப்பிட்டா வேலை போய் படுமா?
ஆ
நான் நீயே ஒன்று ஓட்டணும். ஏமா நீ எவ்வளோ நான் எவ்வளோடா?
என்னடா? ஏய், நான் தான்டா டிரைவரு.
அப்ப நீ நானா ஓட்டப்பா? என்னப்பா வண்டி ஓட்டணும்.
வண்டி ஓட்டணும்.
ஏமா தெரிஞ்சு பார்க்காதமா.
நீ என்ன டென்ஷன் ஆகாதடா. டேய், நான் தான்டா,
ஏமா நீ எவ்வளோ நான் எவ்வளோடா? அப்ப நீ நானா ஓட்டப்பா?
நானே ஓட்டுற விடு, ஓட்டுற விட்றா, ஓட்டுற.
ஏமா ஒண்ணு நீ ஏமா ஓட்டணும்? ஏமா ஒண்ணு நீ ஏமா?
ஏய், முடிவாகடி சொல்ற. ஏய்
ஐயோ கத்தி.
கத்தி உன்னை குத்துன்னு பாக்குறியா?
ஆமா, ஏ
அதாண்டி கிடையாது. உன்னை நினைச்ச பாவத்துக்காக என்ன நானே குத்திட்டு சாவரண்டி.
நீ சாவ போறியா? நீ எப்ப இந்த நல்ல காரியத்தை செய்ய போறதா ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்துங்கிறேன். ஏன்னா உன் ரோதனை வண்டிலையும் தாங்க முடியல, கொட்டாயிலையும் தாங்க முடியல, வீட்லயும் தாங்க முடியல. நீ சீக்கிரம் செத்துரு, அதான் உனக்கு நல்லது எனக்கு நல்லது. ஏன்னா எனக்கு கிணத்துல குதிச்சு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், தூக்கு போட்டுக்கிட்டு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், விஷம் குடிச்சு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், தன்னைத்தானே கத்தியால குத்தின்னு சத்துல பார்த்த கிடையாது. நீ சீக்கிரம் சாவு, நான் போற வேலைக்காவது சந்தோஷமா பார்த்துட்டு போறேன்.
டேய் லவ் பண்ண ஆசை இருக்குதா?
ஏமா லவ் பண்ண ஆசைக்குதான் போய் வீட்டுல போய் பண்ணு போ.
நீ பயங்கரமான காதல் மன்னம் பழுகுதியா?
இந்திரா நகர்.
நான் போயிட்டே இருப்பேன். நீ சீக்கிரம் செத்துரு.
அடி பாவி, அப்ப இவ்வளவு பேரை சாக வச்சுக்கிற
டேய் சோம வாய டேய்.
ஏய்
ஆளு பார்க்கும்போது ஒரு மார்க்கமா தான் நிக்கிற.
இருக்க இருக்கும். இந்த மார்க்கத்துக்கு தான் 3.5 லட்சம் ரூபாய் குத்து கூட்டுன்னு வந்தேன். என் மகனை என்கிட்ட எதுனா மக்கர் பண்ணி இனி நீ பேசுன வாங்கின 3.5 லட்சத்துக்கும் உனக்கு 3 நாமத்தை நான் பட்டியா போட்டு உனக்கு பாய் பாய் சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன். பணங்கன்னு கேட்டு என் வீட்டாண்ட வந்த கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டுருவேன்.
இங்க வாங்க,
அதையும் மீறி வந்தனா என்ன கை பூச்சி இஸ்தான் நான் சொல்லுவேன்.
நீங்க சொன்னா கூட சொல்லுவீங்க. அதுக்கு வேற இங்க வாங்க.
என்ன?
ஒருத்தன் ஒரு பொம்பளையான 1 ரூபாய் கொடுக்கும் போது 1 ரூபாய் எந்தில்னு ஒரு மனசு இருக்கணும், அவன் தான் கொடுப்பான்.
ஆமாமா
அது எனக்கு இல்லை, எங்க ஆளுங்க எல்லாருக்குமே பொருந்தும்.
பொருந்தும்.
இவ்வளவு பணத்தை உங்களால கொடுத்துருக்கிற திரும்பி வர நம்பிக்கை உண்மையிலே சொல்றேங்க, ஒரு பாயிண்ட் கூட கிடையாது.
நாங்களா மனசு வச்சு டே கேசவா இந்தாடா உன் பணத்தை தூக்கி போடுற உக்காந்து பொறிக்க போடான்னு போட்டாதான் உண்டு.
விடு, மறந்துட்டேன் விடா.
அவ்வளோ நல்லவனா நீ?
அதுக்கு வேற ஒரு வழி வச்சுங்கிறேன்.
வழி வச்சிருக்க, என்ன வழி சொல்லு பாப்போம்.
டேய் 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 டேய்
வந்து கழிச்சிட்டு வந்துடுறேன்.
ஐயோ நீ நாட்டுக்கு பெக்கா
என்ன
டேய் டேய், இன்னும் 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 இந்த பக்கம் வா, இன்னும் இந்த பக்கம் வா.
பெக்கா
கால்
கைக்கு போறியா?
நம்ம லவ் பண்ண லவ் பண்ண அவருக்கு மூடு ஒரு மாதிரி ஆகி போய்க்குது.
அவரு உன்னை பார்க்க பாருங்க, என்னை பார்த்தா முறுக்கின்னு கிடக்கு.
பார்த்து தனியாக்கி பாத்ரூம் போட போறது பாவியா, அங்க வந்து முறுக்கிட்டு போறாரு உன்ன.
நீ எப்படி வந்து கைக்கு போற?
அது கைக்கு போத்தா மூடு போத்துதான்.
டேய் எனக்கு புரிஞ்சு போச்சு, உன்னை என் வீட்டு வாசப்புள்ள சேர்த்தா தான் நீ வந்து கழிப்ப.
அடி போடி, நான் கனவுலயே வந்து கைப்ப அந்த மாதிரி ஆளு.
வேணாப்பா, நீ பின்னால தடவி தடவி அடிப்ப.
ஏ குத்திக்குவேன்.
குத்திக்கோ செத்துக்கோ. ஐயோ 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 ஐயோ, என் ராசா, என் சாமி, எனக்காக உயிர் விட்டுட்டேன். என்னங்க இது முன்னாடி தெரிஞ்சிருந்தா சத்தியமா இந்த அமாவாசையத்தான் நான் காதலிச்சிருப்பேன். அமாவாசை நீ இன்னும் சாவல நீ?
நம்ம வாடா,
ஐயா உங்க ஆள்ல கூட வேந்திர என் பை குத்து நான் வீட்டுக்கு போப்பேன்.
குழந்தை நான் சொல்ல வரேன்னா
இந்த கரமாந்திரம்னா பேசுதுன்னே எனக்கு புரியல.
அவன் இலக்கணம் படிச்சுக்கிறான். அவன் இலக்கணம் படிச்சவங்களுக்கு மட்டும்தான் புரியும் அவன் பேசுறதுலாம்.
ஆஹா சொல்றாடே.
நம்ம வாடா, நீ வந்து யாவல நீ அம்மி பட்ட.
ரொம்பவே ஆயுதம் கிடப்பா நீ.
டேய்
என்ன
அந்த கொதல இல்ல என்ன பார்த்து போ. அந்த
நான் கேட்டுக்கிட்டாங்க அப்படி சொல்ல. ஏமா குழந்தை வெச்சு குச்சி கிசி வைக்கணுமான்னு கேட்கறான்.
கசி கிசி கிசி எங்கடா வைக்க போறீங்க?
நம்ம ஆ
வராடா பந்தம் கொளுத்தி வச்சிரு.
ஆட பாயிங்கோ.
நம்ம வாடா, நீ வந்து யாவல நீ அம்மி பட்ட.
நான் மதியூர் சேவலா நீ அம்பி போட்டியான்.
உள்ள போடா பொட்ட.
நீயா பட்ட, நீயா பட்ட.
டே பொட்ட. ஏங்க நீங்க இன்னும் சாகலையா?
ஒரு பெண்ணுக்காக சாகிற அளவுக்கு நாங்க என்ன லூசுங்களா நாங்க?
ஏன் லூசு இல்லையா?
ஏய், உங்களை எப்படி போட்டா எப்படி மணி எங்களுக்கு தெரியும். அந்த ஆண்டவன் எங்கள் ஆணினத்தை படைக்கும் போது இந்த பெண்ணினத்தை எப்படி அடக்கி ஆள வேண்டும் என்ற திறமையை வச்சுதான் ஆண்களுக்கே படைக்கிறான்.
அப்படியா?
ஏன்னா உங்களை அடக்க முடியுமா? எப்படி மடக்கணும் பாத்தியா?
நான் மடக்கிட்டியே
இவன் தப்பு தப்பா பேசுறேனே, தப்பான நினைப்பு தப்புன்னு போடுது.
நினைக்கல.
உன்னை பார்த்த உடனே மணந்தால் உன்னைத்தான் மணக்க வேண்டும் என்று மனதுக்குள் ஒரு மனக்கோட்டை.
அப்படியா?
அதை தான் தவறான வார்த்தைகள் வந்து தவறான நினைக்கிறது.
சரிங்க.
என்னப்பா பிரச்சனை?
ஐயோ ஒருத்தர் தான் ஆரம்பிப்பாரு எப்படியுமே.
வேலை பாரு, வேலை பாரு, ஊருக்கு ஒருத்தர் இருப்பாங்க.
எல்லாம் ஜாலியா தானே இருக்கிறாங்க.
ஆமாங்க.
அவர் ஒண்டி மட்டும் தான்
ஓ, நான் தான் சோகமாகறேன், வாங்க.
யோ போயா, மூடி. யோ மூடிக்கிட்டு போயா, போயான்ற மூடிக்கிட்டு போயா, போயா
இவ்வளவு பேர் ஜாலியா தானே சிரிச்சுனுக்குறாங்க. எல்லாம் உட்காந்துருந்தா இவருக்கு மட்டும் தான் தெரிஞ்சுட்டு இருக்குது நத்தியோ.
போயா மூடி. ஏய் போயா,
எவ்வளவு கஷ்டப்படணும் சும்மா வேடிக்கை காட்டுறதுக்காக ஆடிங்கிறாங்க.
நீ யாருப்பா?
சரி பத்து தூங்குப்பா, இன்னும் கொஞ்சம் இருக்கும், சாப்பிட்டு போய் பத்து தூங்கு போ.
என்ன உன் பிரச்சனை? இங்க வா, வாங்க, இங்க வந்து பேச.
பின்ன கதையில அது என்ன ஓடுதா? என்ன ஓடுதா?
என்ன பண்ண உனக்கு? வா. ஆ வந்து எனக்கு தெரியாது, வந்து ஓட்டா நீயா? எனக்கு ஓட்ட தெரியல, எனக்கு ஓட்ட தெரியல.
போய்து வெடிக்கிற வரல கதையா பாத்துருவியா? சிரிக்காத கதையா பாத்துருவியா நீ? போய்து வெடிக்கிற வரல சிரிக்காம கதையா பாத்துருவியா?
ஆ
வீட்டுல ஒரு சந்தோஷம் துக்கம் எதுவுமே வராதா உனக்கு?
யோ கூத்த ஆரம்பிச்சே 2 மணி நேரம். யோ சும்மா எனக்கு டென்ஷன் ஆகாதே. யோ
இவ்வளோ பேர் ஜாலியா சிரிச்சுன்னுக்குறாங்க, உன் ஒண்டிக்கு மட்டும் என்ன தெரிஞ்சிச்சு? உன் ஒண்டிக்கு மட்டும் என்ன தெரிஞ்சுது?
யோ உங்க வீட்டு மாட்டுக்காரன் கிடையாதுங்க. அனாவசியம் பேசுறவங்கள வச்சுக்காத.
சும்மாவே நின்னு நான் ஆடி கிடக்கிறதுக்காக நான்
வேற எங்கன்னா பேசு, இங்கிட்ட பேசுறவங்கள வச்சுக்காத. வாடா போட, யார்கிட்ட பேசுங்க?
யார் வாடா போறான்னு பேசுறது?
யார் பேசுங்கப்பா? ஏய் யார் பேசுங்கப்பா?
யார் வாடா போறான்னு
யாரா பேசுங்கப்பா?
இத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல, யார் வாடா போறான்னு பேசுறது?
பேசுங்க. ஏய் யார் வாடா போட பேசுங்க?
வாடா போறேன்னு யாராவது பேசுனாங்களா?
வாடா போடன்னு பேசுடா.
போயா போயான்னு தான் சொல்லி நின்றாரு. என்ன இது காலையில வரைக்கும் முடியும் ஆடுங்க?
ஏய் மூடிட்டு போய் அந்த என்ன பண்ண பாருப்பா.
இவ்வளோ பேர் பாத்துங்கிறாங்க, நீ ஒரே ஆள் தான் புத்திசாலி உட்காந்து கண்டுபிடிச்சிட்டுக்கிறீங்க நத்தியோ. இப்ப கெத்து காட்டு தேவலா? ஏன்
வாடா போடான்னு பேசுறேன். இப்போ ஒரு வார்த்தை நம்ம வாடா போடான்னு பேச. மணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தானாத்தே வெக்கத்திலே சேலே கொஞ்சம் விட்டு விட்டு போராதே. என் உள்ளத்தில நீதானே, உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே. முத்துமணி மாலை கொலுசுதான் மௌனமாகுமா, மனசுதான் பேசுமா, நிலவ மூடுமா, மனசுதான் குறையுமா? நேசப்பட்டு வந்த பாசக்கொடிக்கு ஆசைப்பட்டு தந்த ராசாவே, வாக்கப்பட்டு வந்த வாசமலரே, வண்ணம் களையாத ரோசாவே, ஆசை பேச்சில பாதி மூச்சில லேசா தேகம் சூடேறு முத்துமணி மாலே, உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டே, வெக்கத்தில சேலே கொஞ்சம் விட்டு விட்டு போராடே, என் உள்ளத்துல நீதானே, உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே. காலிலே போட்ட மிஞ்சிதான் காதிலே பேசுது, கழுத்திலே போட்ட தாலிதான் காவியம் பாடுது, நெத்தி சுத்தி யாரு பொட்டு வச்சதாரு நான் தானே, அத்தி மரப்பூ மச்சப்படுமா பக்க துணையாரு நான் தானே, தாழம் பூவுல வீசும் காத்திலே வாசம் தேடி மாமாவா முத்துமணி மாலே, உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டேன், வெக்கத்தில சேலே கொஞ்சம் விட்டு விட்டு போராடே, என் உள்ளத்துல நீதானே, உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே.
ஏண்டா அழகு, டேய் வாடா வாடா வாடா.
அடி என்னடி ரக்கம்மா பல்லாங்குழி என் நெஞ்சு குலுங்குதடி. 5 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அம்பூரு மீனாச்ச பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தம் அது.
ஏண்டா
சொல்லுமா.
வண்டியில போகும்போது ஏன் காலதாமதம்?
ஆ அம்மா, அரண்மனையில நிறைய வேலைமா.
அப்படியா?
ஆமாம்மா.
டேய், அனுதினம் எங்க செல்வது வழக்கம்?
கொட்டா பின்னாடி துணுக்கு தூங்கும்.
என்னத்துக்கு? சரி வாடா, போல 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 வாடா.
ஆமா போலாம்.
இதுலயேதான் இருப்பியா?
என்ன பண்ண சொல்ற?
எதுக்கு வந்த?
கூத்தாத்துக்கு வந்தேன்.
அதுதான் பாக்கணும்.
ஆ
சாப்பிட்டு தூங்கத்துக்கு வந்த. ஏண்டா இங்க பாத்தியா மலர் வந்துட்டோம்.
ஆ ஆமாம்மா.
எவ்வளவு அழகா மலர்லாம் இருக்கு பாத்தியா?
ஆ கலர் கலரா தான் இருக்குது, நிறைய தான் இருக்குது.
கலர் கலரா இருக்குடா. எவ்வளவு மலர் பாத்தியா? தண்ணி நிறைய தான் ஊத்துற பழகுதே.
ஆ ஊத்துற ஊத்துற, நான் ஊத்துவே தான் எல்லாம் பூக்குது தண்ணி.
என்னத்த ஊத்துற? என்னத்த ஊத்துற? என்ன தண்ணியா? ஏண்டா இந்த மலர்ல பக்கத்துல எப்படிதாம்மா இருக்கு சொல்லட்டுமா?
ஆ எப்படி இருக்குது? ஆ
கையளவு நெஞ்சத்தில கடலளவோ ஆசை மச்சான்.
என்ன இது? நீரோடிக்கு சென்ற என்னுடைய தன் சாந்தி இதுவரையில் காணவில்லை. எங்கு சென்றிருப்பாள்? சரி, அதோ நீரோடிக்கு சென்று என்னுடைய தங்கை சாந்தி சந்திக்கலாமே. சாந்தி,
ஏடளவு எண்ணத்தில எழுத்தளவோ சிக்கல் மச்சான். அளவு எதுவும் இல்ல, அதுதான் பாசம் மச்சான். நாம மாண்டு போனாலும் தூக்கி நீ வைக்க உறவு வேணும் மச்சான்.
என்ன இது? நீரோடிக்கு வந்தாச்சு, என்னுடைய தங்கை சாந்தியை காணவில்லையே. ஒருவேளை நீராடி விட்டு மலர்வனம் சென்றிருப்பாளா? சரி, அதோ தெரியும் மலர்வனம் சென்று என்னுடைய தங்கை சாந்தி சந்திக்கலாமே. சாந்தி,
நாடளவு கிட்டத்தில நகத்தளவும் இஷ்டம் மச்சான். அளவு எதுவும் இல்ல, அதுதான் நூறு மச்சான். நம்ம நாலு பேருக்கு நன்மை செஞ்சாலே அதுவே போதும் மச்சான்.
என்ன இது? எவ்வளவு தூரம் தேடி வருகிறேன்.
அவனு பாக்கின்னு போ தாட்டு தானே அவனு மெத்தனுங்கிறான்.
என்னுடைய தங்கை சாந்தி காணவில்லையே, எங்கு சென்றிருப்பாள்?
ஒண்ணு மாதிரி இருக்கிறான்.
ஒன்றுமே புரியவில்லை எனக்கு. நீரா
அழுகிறானே வரானே.
ஏய்.
ஐ ஒண்ணு மாதிரி இருக்கிறான்.
பாம்பு கடிச்சிருச்சுடா.
ஐயா ஃபர்ஸ்ட் பாம்பா.
டேய் என்ன காப்பாத்துறா, மயக்கமா வருதுடா.
என்ன இது? என்னுடைய தங்கை சாந்தியை தேடி வருகிறேன். ஆனால் மலர்வனத்தில் ஏதோ பெண்ணிற்கள் கேட்கின்றது. முதலில் அந்த பெண் யார் என்று பார்க்கலாம்.
ஐயோ நான் காப்பாத்துறேன் வாமா. ஐயோ ஐயோ என்ன வாங்கல காப்பாத்துறதுக்கு? என் நண்பனோட தங்கச்சி மலர்வனத்துல பாம்பு கச்சிச்சு. ஐயோ என்ன வாங்கல.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் ஐயா.
ஐயா, மலர்வனத்தில் ஏதோ பெண்ணிற்கள் கேட்டது, என்ன நடந்தது?
ஆமாங்க ஐயா. ஐயா, என் நண்பனோட தங்கச்சி மலர்வனத்துல ஆடி பாடி கொண்டு இருக்கும்போது என் நண்பனோட தங்கச்சி பாம்பு கச்சிச்சுங்க ஐயா.
எப்ப கடிச்சது?
காலையில் கச்சிதுங்க ஐயா.
காலையில கடிச்சது, ராத்திரி வைத்தியம் பாக்குறியா?
ஐயா, கால் பாதத்துல கச்சிதுங்க ஐயா.
காலு பாயத்துல.
ஆமாங்க.
ஐயா, பாம்பு கடிச்சிருக்குன்னு சொல்றீங்க, கண்டிப்பா விஷம் இருக்கும்.
ஆ ஆமாங்க ஐயா.
இந்த விஷத்தை முறியடிக்கணும் பச்சை மொழிக்கு தேவைப்படுகிறது.
ஆ ஆ ஐயா, சத்தியமா எனக்கு தெரியாது ஐயா.
உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது ஐயா.
எனக்கு தெரியுங்க, கொண்டு வர பாருங்க.
ஆ சரிங்க ஐயா. ஐயோ ஐயோ, போனவன் வருவானோ வரமாட்டானோ. ஐயோ, வேற என்ன வாங்கலாம்? யாருமே வரமாட்டீங்களா? ஐயோ ஐயோ.
ஐயா, என்னங்க தனியா பேசின்னு இருக்கீங்க?
ஆ ஐயோ, போனீங்க வரீங்களோ வரமாட்டீங்களாங்க ஐயா.
ஐயா, மனிதனாக பிறந்த நம்பிக்கை வேண்டுங்க.
ஆ ஆ ஆ டேய், நீ துணி நான் துணி தூங்கினா நீ பாத்துக்க வந்துக்கிறீங்க.
பார்த்தேன் பச்சை மூலிகை. வாங்க ஐயா, துணி தூங்கின பாக்கணும். ஏங்க பாம்பு கட்சி எடுத்து காட்டுங்க.
ஆ வரேன்.
ஐயா, நல்லா கசி போடுறேன், உள்ள இறங்குதா பாரு.
ஆ ஆ ஆ
இறங்குதா
ஐயா, இறங்கவே இல்லை.
பாரு, நல்லா பாரு. டேய், இறங்குதா?
ஆ இறங்குது இறங்குது.
இறங்குதா? நல்லா பாத்தீங்கன்னா.
ஆ ஆ ஆ இதோ பார்க்குறேன் ஐயா, லேசா வந்து.
ஐயா, பச்சிலை மொழியை கொடுத்திருக்கேன், மூச்சு வருதான்னு பாருங்களேன். லேசா வருதா?
ஆமா.
ஆனா மூதேவி, எப்பேற்பட்ட மூலிகை கொடுத்திருக்கேன், மறுபடியும் பாரு.
ஆ ஐயா வந்துச்சு ஐயா, வந்துச்சு.
சனினே வந்தா போயேண்டா, இத வந்துச்சுன்னு சொன்னியா?
எங்க போயேன்டா? மூச்சு வந்துச்சுங்க ஐயா.
அப்படியா?
ஆ ஆ ஆ
ஐயா, இனிமே பயப்பட தேவையில்லை, அவங்க போயிச்சுக்குவாங்க. ஐயா, பச்சை மூலிகை விட்டல, அவங்க காலை மட்டும்தான் பார்த்தேன், அவங்க முகத்தை ஒரு முறை பார்த்துட்டு போறேனே.
ஆ ஆ வாணா, நீ கிளம்பு.
ஒரு வாரம் வந்தேன், காப்பாத்துனேன்.
டேய் வந்தியா? காப்பாத்தினா கிளம்புடா.
அட பாவி, கையெழுத்து கும்பிட்டட மூதேவி, ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறேன்டா.
என்னடா என்னன்றா? டேய் போடா அண்ணா.
ஒரு வார்த்தை.
டேய் வா, வா சொல்லிட்டு போ, வா வா சொல்லிட்டு போ, வா.
ஐயா, நான் போறேங்க.
சொன்னா போனோம், போடா. ஏமா ஏஞ்சிருமா. ஆமா
மயக்கம் குறையவே இல்லடா. டேய், என்னதான் பாம்பு கடிச்சிச்சுல, என் உயிரை யாரா காப்பாத்துனா?
ஆ ஆமாம்மா, அதாம்மா காப்பாத்தனா.
முடிவா மூஞ்சி அழகா சேர்த்து. ஏண்டா நீ காப்பாத்துன?
ஆ ஆமாம்மா, அவ்வளோ பாசம்.
என் மேல உனக்கு அவ்வளவு பாசமா? இந்த பாசத்தை தெரியாம உனக்கு குறைச்சே குத்துட்டு வரேன்.
ஆ ஆ
சம்பளத்தை நாலு ஏத்தி கொடுக்குறேன்டா.
நாலஞ்சு ஏற்றி கொடுமா.
வாடா வாடா போலாம்.
என்னங்க உங்களை காப்பாற்றியது நான் தாங்க,
நீங்களா?
நானே தான்.
இருங்க, நான் 5 நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன், போயிடாதீங்கண்ணா.
சரிங்க போறேங்க.
ஏண்டா வாய் திறந்தாலே போய் தான் சொல்லுவியா? உனக்கு தான் காப்பாத்த வரல, எதுக்குடா என் கூட இருக்கிற?
ஆமாம்மா.
உன்னை எதுக்கு வச்சிருக்கேன்?
என்னையா சந்தேகம் தெரியலையாம்மா எனக்கு?
ஆ சந்தேகமாக்குதா?
தெரியலையா எனக்கு? ஆ
டேய், உன்னை வேலைக்கு எதுக்கு வச்சிருக்கேன்? எனக்கு பாதுகாப்பா இருக்கணும் தானே வச்சிருக்கேன்.
ஆமாம்மா.
அவர் என் உயிரை காப்பாத்திட்டாரா? அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வரேன். நீ முன்னாடி போ, நான் பின்னாடியே வந்துடுறேன்டா.
நன்றி தர சொல்ல போறா, சொல்லிட்டு வா போலாம்.
ஆமா. டேய், அந்த நன்றி சொல்றத நீ பாத்துன்னு வச்சுக்க, உன்னை வாரி அடிச்சிருண்டா.
வாரி அடிக்கிட்டு நான் பாக்குறேன்.
என்னத்த பாக்குற?
வாரி அடிக்கிட்டு அத்ததான்.
டேய், நான் சொல்றது நீ கேட்க மாட்டியா? டேய், நான் நீ என்கிட்ட வேலை செய்யற, நான் உன்கிட்ட வேலை செய்யறேனா? நீ தானே என்கிட்ட வேலை செய்யற. போடா போடா போடா.
போய் ஆகணுமா? சத்தியமா?
சத்தியம் வரதில்ல. ஏங்க என் உயிரை காப்பாத்திருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க.
என்னங்க? ஆமாங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ இருங்க, நானும் பேசவே முடிக்கல, அதுக்குள்ள போறீங்க.
நான் வரேங்க.
ஏங்க என் உயிரை காப்பாத்திட்டீங்களே, உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன்.
ஆமா, பரிசா?
ஆ அலையாதீங்க, இருங்க கொடுப்பேன் நானு.
என்ன பரிசு கொடுங்க.
ஏங்க என்ன பரிசு தெரியுமா? என்னையே உங்களுக்கு பரிசா கொடுக்க போறேங்க, தெரியுமா உங்களுக்கு?
இந்தாம்மா என்ன குத்துட்டு வா போலாம்.
இது மென்டல, இந்த என்னைய சொன்ன, என் மனச சொன்னேன்டா.
என்ன வேற என்ன?
டேய், என் மனச சொன்னேன், நீ போடா.
ஆ
டேய், சம்பளம் தானே ஏடிஎம்ல போட்டு விட்டுறேன், அதையும் போடுறேன்.
அம்மா எனக்கு சம்பளம், எனக்கு சாப்பாடு
அவன் சாப்பாடு கூட நான் தான் வாங்கி கொடுக்கணுமாடா?
யார் வாங்கி தருவாங்க?
உங்க வீட்டுல சாப்பாடு போட மாட்டாங்களா?
அவங்க கூட செய்ய மாட்டாங்கம்மா.
செய்ய மாட்டாங்களா? சரி, சாப்பாடு நானே கொடுக்குறேன், போடா.
போய் ஆகணுமா?
ஆமாடா போடா.
என்னங்க கண்டதுமே காதலா? இதில் எனக்கு விருப்பமே கிடையாதுங்க.
ஏங்க என் குடும்பத்துக்கெல்லாம் கண்டது தான் காதல் வரும்.
இத பாருங்க, நானும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். அனுதினமும் காட்டிற்கு சென்று விறகு வெட்டி வந்து அதை விற்று வந்தால் தான் அடுத்த வேலை உணவு எனக்கு.
அப்படியா?
அதனால ஆள விடுங்க.
அட இருங்க, என்னங்க இவ்வளவு வேக வேகமா உங்களுக்கு நாங்க அதுக்கு வர மாதிரி வேக வேகமா வருது?
எதுக்கையா?
அதான் அதுக்குதான். ஏங்க ஏழைக்கு காதல் வரக்கூடாதா?
வரலாங்க.
அவனை நம்பாத நீ, அவன் எதுவுமே பண்ண மாட்டான். நான் எல்லாமே பண்ணுவேன், என்னை நம்பு.
ஏய் என்னத்த பண்ணுவ? என்னத்த பண்ணுவ?
என்னடா பண்ணுவ?
என்னடா பண்ணுவ? டேய் டேய் குட்டி குஞ்சான் போடா.
அம்மா எனக்கு பெரிய குத்தமா இருக்குது சத்தியமா.
டேய் போடா, அவர் பண்ண தேவையில்ல, நானே பண்ணிக்கிறேன், நீ போயிட்டு வாடா.
ஆ ஏன் பண்ணிக்கிறியா?
ஆமா, என்னத்துக்கு ஹெல்ப்புக்கும் வேணாம், ஒண்ணு வேணாம், போ.
ஹெல்ப்புங்க ஹெல்ப்புங்க. நீ ஒண்டியா கஷ்டப்படுவியா?
ஒண்ணு பரவாயில்ல, நான் கஷ்டப்பட்டா கூட பரவாயில்ல, போ. ஏங்க ஏழைக்கு காதல் வரக்கூடாதா?
என்னங்க?
வரலங்க. என்ன மட்டும் திருமணம் செஞ்சீங்க, என் சொத்து பூரா உங்களுக்கு தான்.
இன்னும் 4 அடி அடிங்க, போய் சேர்ந்துருவேன்.
ஏன்? ஐயோ நீங்க செத்துருவீங்க. என்ன காதலிக்கணும், நம்மளுக்கு கல்யாணம் ஆகணும், அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும்.
ஏ பாருங்க, ஐயோ ஏ பாருங்க, நீ எத்தனை முறை கேட்டாலும் சரி, உங்களை காதலிக்க என்னால் முடியாது.
ஏமா ஃபர்ஸ்ட் நைட் நான் செய்யலாமா?
சேலாமா?
சாப்பாடாதான் மாத்தி மாத்தி செய்யறதுக்கு.
அவர் தான் பயப்படுறாரு.
டேய், அது நான் பாத்துக்கிறேன், உனக்கு ஏன்டா பிரச்சனை? அது எங்க வர?
நான் கூட வரேன்.
உன் ரோதனை ரோதனை போடா.
என் அம்சம் என்னத்தான் பண்ண போறீங்க? ஏன் நானும் புதிரா குறியாக்கிறீங்க?
வெங்காயம் வெட்ட போறோம்.
நான் தோல் உரிக்கிறேன்.
ஒண்ணு உரித்தாலப்ப ஆளுக்குறாங்க.
ஏன் நானும் புதிரா குறியாக்கிறீங்க ரெண்டு பேரா?
டேய்
என்னடா?
என்னடாவா?
போடான்னு.
ஏங்க என் குடும்பத்துல கண்ணன் தான் காதல் வரும், பாக்கலாமா?
என்னங்க இத பாருங்க, பாக்கலாங்க. எனக்காக எத்தனையோ கடமைகள் காத்து கொண்டிருக்கிறது. நான் சொல்ல வார்த்தை நீங்க கேளுங்க.
ஏங்க அந்த கடமைலாம் ஒரு ஓரமா இருக்கட்டும், என்ன ஒரு ஓரமா காதலிங்க.
இருக்கட்டும், நான் சொல்றது கேளுங்களேன்.
நான் சொல்றதை நீங்க கேளுங்க, தலையெழுத்து கேட்டுதான் ஆகணும்.
கேட்கவே முடியாது. அதையும் பார்க்கலாங்க.
பாக்கலாமா?
பார்க்கலாம்.
எவ்வளவோ பண்ணிட்டேன், இத பண்ண மாட்டேனா? அத்தா கொல்லையில தென்னை மரம் பல்வரிசை முத்துச்சாரோ.
கொல்லையிலே தென்னை மரம்.